இவர் மட்டும் இல்லைங்க.
F T P நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்கின் தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அவருக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கு நீதிமன்றம். இதை பத்தி பேசுறதுக்கு பாஜக இளைஞர் அணியிலிருந்து வழக்கறிஞர் திரு Hariharan நம்ம இணைஞ்சிருக்காரு. வணக்கம் Hariharan சார்.
வணக்கம் சார்.
இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு.
ம்
இவங்க பண்ணக்கூடிய இந்த பொய்யான ஒரு அரசியலையும், இவங்க பண்ணக்கூடிய இது போன்ற ஒரு மக்கள் வரிப்பணத்தை எடுத்துக்கிட்டு இவங்க கையாளக்கூடிய ஒரு தவறான விதத்தையும் இன்னைக்கு நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு.
ம்
இதுலயே எங்களுக்கு ஒரு கஷ்டம் என்னன்னா, தீர்ப்பு லேட்டு சார். இவங்கெல்லாம் வந்து வழக்கு போட்ட அந்த நாளே மாட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம் இவங்க திரும்பி திரும்பி அந்த பதவிக்கு வந்து திரும்ப திரும்ப இவ்வளவு கொள்ளடிச்சிருக்கான வாய்ப்பு இருந்திருக்காது.
ம்
இருப்பினும் நீதிமன்றத்தோட தீர்ப்பை தலைவணங்கி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மீண்டும் வரவேற்கிறேன்.
இது இதில் வந்து இப்போ பொன்முடிக்கு எதிராக லாஸ்ட் ஒன் ஒன் இயர்ல வந்து இடி கேஸ் சர்ச்சஸ் நிறைய நடந்திருக்கு. இடி ரெண்டு மூணு கேஸ் போட்டிருக்கு. பட் ஆனால் இது வந்து ஜெயலலிதா பீரியட்ல போட்ட கேஸ் சொத்து குவிப்பாக இருக்கு. ஸோ இந்த லீகல் இதை இது வந்து எப்படி எனக்கு எனக்கு புரியல, எந்த கேஸ்க்கு வர எக்ஸாக்ட் இப்போ?
அதாவது சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரலும் இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமாம்.
அப்பவே இவர் மேல அலிகேஷன்ஸ் வருது.
ம்
அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள் இவர் மேல வழக்கு தொடர்றாங்க.
ம்
இது வந்து பழைய ஹிஸ்டரி. அப்பவே இவர் வந்து மாட்டக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் ஆளுங்கட்சி ஆனதுனால அதை எதையோ ஒன்று பண்ணி அந்த தீர்ப்பை இவர் விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அப்படியே அது போயிருச்சு. அதாவது தீர்ப்பு இவர் சாதகமா வந்துருச்சு.
ம்
அதன் பிறகு ஒழுங்கா இருந்திருக்கணும், நம்மால் ஒழுங்கா இருக்க மாட்டாங்க. இவர் மட்டும் இல்லைங்க, திமுகவில் ஒரு தடவை கொள்ளடிச்சு மாட்டிக்க போறோன்ற விளிம்புல போனா கூட அதை பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. திரும்பியும் அதை செய்யக்கூடிய ஒரு தைரியம் படைச்சவங்க திமுக காரங்க. அதை தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரலும் அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமாம்.
அப்ப என்ன பண்றாரு, போட்டு கல்லா கட்டுறாரு.
ம்
இது என்ன ஆகுது, மீண்டும் அலிகேஷன் ஆகுது. அன்னைக்கே அம்மா வந்து வழக்கு போட்டு இவர் பிடிபட வேண்டிய ஆளுங்க, இவர் ஒன்றும் வந்து ஃப்ரெஷ்ஷா இன்னைக்கு தான் வழக்கு போட்டு மாற்றாருலாம் கிடையாது. அன்றே இவர் பிடிபட வேண்டியவர், அன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. எலி வந்து இன்னைக்கு சிக்கிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மீண்டும் அம்மா போட்ட வழக்கின் பேர்ல தான் இன்னைக்கு தீர்ப்பானது வந்திருக்கு.
ஓகே, இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ வந்து இந்த தீர்ப்புல பொன்முடிக்கு ஃபர்தராக ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்க்குறீங்க?
சார், பொன்முடிக்கு ஃபர்தரா ஆப்ஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை சார். என்னைய கேட்டா பதவி ரிசைன் பண்ணிட்டு போகணுன்றது நான் வந்து என்னுடைய
இல்லை, பதவி அவருக்கு இனிமே இருக்காது. இந்த தீர்ப்பு வந்தப்போ is is disqualified.
ஆமா
அவருக்கு வந்து இல்லை உச்சநீதிமன்ற ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு வழக்கறிஞர், அதனால கேட்குறேன். நீங்க ஏன்னா திமுக வழக்கறிஞர்கள் நீங்கள் அதான் சொல்றீங்க, இவங்க வந்து எக்ஸஸை காட்டின அமௌண்ட் வந்து one point seven five crores தான். ப்ளஸ் அந்த ஜட்ஜு மேலேயே அவங்க திமுக கொஞ்சம் அலிகேஷன் வைக்கிறாங்க, இவரோட ஆக்டிவிட்டிஸ் சந்தேகமாக இருக்குன்னு. சுப்ரீம் கோர்ட்டில் கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
சார், நீதிமன்ற அந்த ப்ராசஸை பொறுத்தவரையிலுமே எப்பவுமே அப்பீல்ன்ற ஒரு ஸ்டேட்டஸ் உண்டு சார்.
ம்
பொன்முடியா இல்லை யாராக இருந்தாலும் அந்த அப்பீல் ஸ்டேட்டஸ் உண்டு. நீதிபதி இன்னைக்கே சொல்லியிருக்கிறார், அதாவது உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் டைம் தரேன், உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் ரிலீஃப் வேணும்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீங்கள் வாதாடிக்கோங்க, உங்களோட இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பொன்முடி அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜட்மெண்ட் வாசிக்கிற நேரத்தில் ஒரே நிமிஷம் ஐயா அவங்ககிட்ட ஒன்று சொல்லணும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அவருக்கு வயசாயிடுச்சு, he seventy three, நான் எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அதனால எங்கள் வயதை காரணமாக வச்சு அவருக்கு சுகர் பிபி எல்லாமே இருக்கு, எங்கள் வயதை காரணமாக வச்சு தண்டனையை கம்மியாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டதாக செய்திகளை நான் பார்த்தேன்.
ம்.
அதன் தொடர்ச்சியாக நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, இல்லைங்க இன்று இதுதான் தீர்ப்பு, உங்களுக்கு மூன்றாண்டு கால தண்டனை உறுதி, நீங்கள் குற்றவாளி என்று ஹைகோர்ட் ஆனது சொல்லிடுச்சு, உங்களுக்கு ரிலீஃப் வேணும், மேல்படி நாங்கள் வந்து அப்பீல் போகணும்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போங்க, அதனால தேர்ட்டி டேஸ் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அவர் வந்து முப்பது நாளைக்கு சிறைக்கு செல்ல மாட்டார். முப்பது நாளைக்கு பிறகும் அவர் அப்பீல் ஸ்டேட்டஸ் அப்படியே இல்லாமல் அவர் போகாமல் இருக்க பட்சத்தில் அவர் சிறை செல்வார். அது மட்டும் இல்லைங்க, தலா ஐம்பது லட்சம் இவங்களுக்கு அபராதம் போட்டிருக்காங்க. அதாவது பொன்முடி அண்ணனுக்கும் ஐம்பது லட்சம், அவங்க அவங்க ஒய்ஃப் அவங்களுக்கும் ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த அபராதத்தை கொடுக்காத பட்சத்தில் மேலும் அந்த கொடுத்த காலத்திலிருந்து ஆறு மாத காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சிறை தண்டனை இருக்கும்.
திமுகவும் உங்க கூட்டணி கட்சிகளும் இது வந்து பொன்முடிக்கு டிஃபென்ஸாக இந்த ஜட்ஜு மேலேயே குற்றம் சாட்டுற மாதிரி ஒரு டிஃபென்ஸ் இருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சார், திமுக காரங்களை பொறுத்தவரைக்கும் இதுதான் அவங்களுடைய ஒரு நரேட்டிவ்.
ம்.
ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இதுவே சார் யோசிச்சு பாருங்க, ஏடிஎம்கே மேலேயோ பிஜேபி மேலேயோ இந்த மாதிரி அலிகேஷன் வருது, திமுக என்ன பண்ணிருக்கும் யோசிங்க.
ம். ம். அவங்க
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய எதிர்கட்சி ஆளுங்கள்லாம், நான் தொலைக்காட்சி ஆன் பண்ணி பார்க்குறேன், சிபிஎம்மோட மாநில செயலாளர் வராரு, அவருக்கு அவரை கேட்குறாங்க, சார் இந்த தீர்ப்பு எப்படி சார் பார்க்குறீங்க, என்னவா நடந்துச்சு, ஒண்ணுமே இல்லையே, நாங்கள் அப்பீல் போவோம், அவர் அப்பழ கட்டுறவர் நிரூபிப்போம்.
ம்.
யார் பேசுறது? ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் பேசுறாரு.
ம்.
நிலைமை அப்படி மாறி போச்சு.
ம்.
பணம் பாதாள வரலும் போகுன்னுவாங்கல்ல, கம்யூனிஸ்டுக்காரங்களும் ஒரு காலத்துல ரொம்ப ஒரு உணர்வோட வரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வரலாறுன்றது ஒரு தனியா சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு அவங்க நிலைமையை பார்த்தீங்கன்னா ஓப்பனா சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது என்ன பெரிய பிரச்சனை, என்ன பண்ணிட்டாரு ஊர்ல பண்ணாத பாத்துக்கலாங்கன்னு சொல்லி அந்த கட்சியோட மாநில செயலாளர் சொல்றாரு. நிலைமை அப்படி இருக்கு. அதே சமயத்துல காங்கிரஸ்கார பேசுறாங்க, நம்ம காங்கிரஸுடைய சட்டமன்ற குழு தலைவர்கிட்ட பேசுறாங்க, செல்வ பெருந்தகை கிட்ட.
ம்.
அவர் சொல்றாரு, இது முதலமைச்சர் கிட்ட தாங்க இருக்குது. அதாவது பொன்முடி மேல இன்னைக்கு வழக்கு போட்டவங்க வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டு கீழே இருக்கவங்க வந்து அந்த வருமான வரித்துறை அது வந்து முதலமைச்சர் கட்டுப்பாடு கீழே இருக்கா.
ம்.
முதலமைச்சர் நினைச்சிருந்தா இவர் அப்பவே வந்து கூப்பிட்டு இல்ல இல்ல இது இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி போட்டுருங்க, அவர் அரெஸ்ட்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருப்பாராம். ஆனா முதலமைச்சர் வந்து அப்பழுக்கற்று இருக்காராம், அவர் நீதிமன்றத்தை சந்திச்சுட்டேன் பாருங்க வரட்டும், அப்பழுக்கற்றவங்க நிரூபிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்தாராம். நான் செல்வ பெருந்தகைக்கான நான் கேட்கிறேன், கவர்மெண்ட் வேற, உங்க அரசாங்கன்றது வேற, அது புரியுதா? கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் நடத்தக்கூடிய ஒரு இது வேற, அரசாங்கன்றது வேற. நீங்க எப்படி அவரை வந்து டைரக்ட் பண்ணலாம்? அதுவே முதல்ல தப்பு. அது என்னமோ பெரிய பெருந்தன்மை மாதிரி இன்னைக்கு செல்வ பெருந்தகைன்னு டிவில எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நீங்க நாங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சு அவர் காப்பாத்திருக்கலாம், பட் ஆஸ் பர்லாம் நீங்க என்னன்னு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுங்க, நாங்க அவங்க கோர்ட்ல போய் நிரூபிச்சுட்டு வர்றோம்னு சொல்ல சொல்றோம். அந்த இடத்துல சொல்றாரு அவரு.
நாங்க என்ன சொல்றோம், அதிகார துஷ்பிரயோகம் செய்யல, நாங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம், ஆனா செய்யல. என்ன சார் பேச்சு இது? நினைச்சா செஞ்சிருக்கலாம்னா அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கப்போ அதானே சார் அர்த்தம்.
ம்.
இல்ல, அவர் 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 சொல்றாரு, இது ஸ்டாலின் டிஃபெண்ட் பண்றாரு செல்வ பெருந்தகை. அவர் அவரை நினைச்சு செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்கலாம். பட் திமுக ஒரு ஒரு டிசிப்ளின்டா இருக்காங்கன்னு அவர் அவர் டிஃபெண்ட் பண்றாங்க.
சார் உண்மையா சொல்றேன் சார், காங்கிரஸ் கட்சியோடைய அந்த சட்டமன்ற குழு தலைவருக்கு வேலை என்னன்னா, சட்டமன்றத்துக்குள்ள போனாலும் முதலமைச்சர் மனசை குளிர வைக்கிற மாதிரி பேசுவார், வெளியில வந்தாலும் முதலமைச்சர் குளிர வைக்கிற மாதிரி என்ன கமெண்ட் சொன்னா தலைவர்கிட்ட போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறாரோ அதை பேசிட்டு அவர் போயிட்டே இருப்பார் சார். அவருக்கென்று ஒரு கொள்கை, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கொள்கை என்ன சார் இருக்கு? கொள்கையே இல்லாதவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப இயல்பு தான். ஆனா இருந்தாலும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு பொன்முடி குற்றவாளி அப்படின்னு டிவியில பிளாஷ் ஆன பிறகும் அதுக்கு இப்படி தூக்கிட்டு வராங்களே சொம்ப, அது நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு. ஏ கோர்ட்டே சொன்ன பிறகு கூட நீங்க அடங்க மாட்டீங்களேப்பா. இது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது ஒரு திமுக காரங்க சொல்றாங்கன்னா சரி ரைட்டு, உடன்பிறப்புகள் அப்படிதான், இவங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு நியாயப்படுத்தி பேசுறது அவங்களுடைய வழக்கம். உடன்பிறப்பு சொல்லலைங்க, உடன்பிறப்பு கூட இருக்கிற இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சார் ஒண்ணுமே புரியல என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேக பார்வையா எங்களுக்கு தொடங்கிடுச்சு சார்.
சரி, ஓகே. இதுல வந்து இப்போ நீங்க சொல்றீங்க, பொது இங்க நிறைய பேர் வைக்கிற ஒரு வாதம் என்னன்னா, இது என்ன ஊர் உலகத்தில் நடக்காத நடந்திருக்கு அப்படின்ற சொன்னாங்க. ஆனால் பொதுமக்கள்கிட்டே ஒரு கேள்வி இருக்கும், எங்க திமுக இப்போ போன வருஷம் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாரு, இப்போ பொன்முடிக்கு ப பதவி போயிருக்கு. ஸோ திமுக அமைச்சர் மீது மட்டும் ஏன் இந்த வழக்குகள் வருது? அதிமுக அமைச்சர்கள் மீது ஒரு வழக்கும் வரல, அவங்கெல்லாம் அவ்வளோ கிளீனா. அதிமுக வந்து பாப்பா இவங்க திமுக காரங்க சொல்ற காரணம், அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தால்தான் அவங்க அவங்க மேல எந்த வழக்கும் வரல, நாங்கள் வந்து பாஜக எதிர்க்கிறதால எங்களுக்கு இந்த வழக்கு வருதுன்ற அந்த ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
சார் இன்னிய ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், அதிமுக எங்களோட கூட்டணி இல்லை, நாங்க ஏன் அவங்கள காப்பாற்றணும்
சரி, காப்பாத்தல, அவங்க அவங்க மேல ஏன் ஒரு ஆக்ஷன் வரல அதுன்னு.
சார்? நிச்சயம் ஆக்ஷன் எடுக்கப்படும் சார். இதுல அதிமுக திமுகன்னு கிடையாது, தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்க தயங்கவே மாட்டோம். பிஜேபி அரசு பிஜேபி அரசு we are with clean hands sir.
ம்
எங்களுக்கு எந்த கரப்ஷனும் இல்லாத ஒரு ஒரு ஆட்சியை இந்த ஒன்பது ஆண்டு காலம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இவங்க கரப்ஷன் செஞ்சா ஆ பரவாயில்ல நீ போயிட்டு வா, நீ பண்றியா ஐயோ பிடிச்சே ஆகணும் அப்படிலாம் கிடையாது சார். கரப்ஷன் யார் பண்ணாலும் அவர்கள் எங்கள் கண்ணில் படதான் செய்வாங்க. அவர்களுக்கு தக்க தண்டனை நீதிமன்றம் வழங்கிய தீர்வு சார்.
ஓகே. இதுல வந்து இங்க பாஜக நிறைய வந்து அண்ணாமலை தான் இது கிரெடிட் போடணும். சில பாஜக அஃபிஷியல் பிஜேபி பர்சன் கிடையாது, பாஜக சார் சார்பாக பேசுகிற சில ஐடி ஐ அந்த சோசியல் மீடியாவில் பேசுகிற ஆளுங்க, அவங்க வந்து அண்ணாமலை அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு இம்பாக்ட் தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. பட் இந்த வழக்கு வந்து முதல்ல இருந்திருக்கு, இதுக்கு அண்ணாமலை வந்து தான் இது நடந்திருக்குன்னு சொல்லி அண்ணாமலை கிரெடிட் பண்றது.
சார் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்ற விஷயத்த துரிதமா அக்யூரேட்டா இவங்க யார் யார் எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாங்க, இவங்க கிட்ட எவ்வளவு பினாமி பணங்கள் இருக்குது, எவ்வளவு கருப்பு பணம் இருக்குதுன்றதை வெளியிட்டார். மக்கள்கிட்ட வரவேற்பு கிடைச்சதா இல்லையா அது சொல்லுங்க முதல்ல.
சார், மக்கள்கிட்ட வரவேற்பு கிடைச்சி ஓகே.
கரெக்ட்
இந்த கோர்ட் லீகலா அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர்? ஏன்னா நீங்க செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனது வந்து அதிமுக ஆட்சியில் போட்ட ஒரு வழக்கு. இவர் வந்து இப்ப கனெக்ஷன் கனெக்ஷன் வாங்கியிருக்கிறது வந்து இதுவும் அதிமுக ஆட்சியில் போட்ட ஒரு வழக்கு. இந்த டிஎம்கே ஃபைல்ஸ்ல இருந்து அந்த நீங்க சொன்ன அலிகேஷன்ஸ்ல இருந்து லீகலா நீங்க என்ன ப்ரொசீட் பண்ணிருக்கீங்க?
சார் ஒரே விஷயம் சார், டிஎம்கே ஃபைல்ஸால தான் அவர் அரெஸ்ட் ஆயிட்டாரு அப்படின்னு யாருமே
இல்ல, நான் நான் முதல்ல சொன்னேன், எந்த பிஜேபி அஃபிஷியல் சொல்ல, பட் ஆனா பிஜேபி ஆதரவாளர் நிறைய பேர் வந்து
இல்லை சார். எங்க அனுதாபிகள் அப்படி சொன்னாலும் அவங்க ஒரு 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 ஓப்பனா ஒரு வெளிப்பாடு, அவங்களோட வெளிப்பாடு விதத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. நான் ப்ராக்டிக்கலா என்னன்னா எங்களுடைய அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ஒரு கிரேட் இம்பாக்ட் கொடுத்துருக்குன்றது உண்மை. அது இம்பாக்டா இருந்துச்சா இல்லையா?
ம்
அந்த இம்பாக்டோட வெளிப்பாடாதான் இந்த தண்டனைகள் கிடைக்குதுன்னு நினைச்சா தப்பு இல்லையே. நல்லதா சொல்லியிருக்கோம். ஒருத்தர் இப்படி திருட்டுத்தனம் பண்றான் அப்படின்னு சொல்லி நாங்க வெட்ட வெளிச்சமா காமிச்சிருக்கோம். நான் காமித்தால் இன்னைக்கு தண்டனை பெற்றிருக்கிறாரு, மகிழ்ச்சி தானங்க. அதை நாங்க சொல்லி வந்தா என்ன, நீதிமன்றம் சொல்லி வந்தா என்ன சார்? ஆக மொத்தம் நீதி நிலைநாட்டப்பட்டதா இல்லையா, அதுதான் கேள்வி.
ஓகே.
அதை விட்டுட்டு இதை நாங்க சொன்னோமா அவங்க சொன்னோமா?
இல்ல, நீங்க சொன்ன அலிகேஷன் நீங்க சொன்ன அலிகேஷன் வேற, இது பழைய அலிகேஷன்ஸ் சார்.
இல்ல சார், இல்ல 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 ஒரு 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 வினாடி.
இல்ல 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 நீங்க நீங்க ஹானஸ்டா சொல்லுங்க.
நாங்க சொன்ன அலிகேஷன்ஸ்ல இதுவும் உட்பட்டு தான்.
ம்
நீங்க பொன்முடியோட அலிகேஷன்ஸ் எடுத்து பாருங்க, எவ்வளவு அமௌண்ட் அவர் வந்து மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரு, மக்கள் வரி பணத்தை சுரண்டி என்னென்ன பண்ணியிருக்காரு இந்த அரசியல் வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு, பிளஸ் அதுல இதுவும் தானே சார் சேரும். இதுல தனி ஊழலா, அவர் பிசினஸ்ல பண்ண ஊழலா?
ம்
கிடையாது. மக்கள் வரி பணத்தை எடுத்து தான் இதுவும். நாங்க காமிச்சது என்ன, அவர் பிசினஸ்ல அவர் பண்ண ஊழலை காமிச்சோம்.
ம்
மக்கள் வரி பணத்தை பண்ணதான் நாங்க காமிச்சிருக்கோம். இதுவும் அதில் உள்ளடங்கும். அதனால நாங்க காமிச்சது it was a great impact. அது இம்பாக்ட் கொடுத்தது பட்சத்துல தான் இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்தா நாங்க நினைச்சா அது தப்பு ஒன்றும் இல்லையே
ஓகே, அவர் பேச்சுக்கு சொல்லலாம். இப்போ பொன்முடி வந்து இது ரிலீஸ் ஆயிருக்காருன்னா மக்கள் யாரும் திமுகவும் சரி பொன்முடியும் சரி அப்பழுக்கற்றவர்கள், இவங்கெல்லாம் ஊழலே பண்ணாதவங்க மக்கள் நினைக்க போறது இல்லை. அதுவும் இந்த கே ஜட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் திமுக அவ்வளோ கரப்ஷன் பண்ணாத கட்சின்னு நினைக்கல. திமுக அதிமுக எப்படின்னு மக்கள் நல்லாவே தெரியும், தெரிஞ்சுதான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தீர்ப்போட பொலிட்டிக்கல் இம்பாக்ட் என்னவா தான் இருக்கும்? மக்கள் நிஜமாவே சீரியஸாக எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார். சீரியஸாகவே சார், நீங்க முதல்ல சொன்னீங்களே ஒரு வார்த்தை, என்னதான் இவங்க ரிலீஸ் ஆனா கூட மக்கள் வந்து பெருசா இவங்க நல்லவங்க எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஆ ம்
ஆனால் இவங்க ரிலீஸ் ஆகி போயிட்டாங்கன்னா ஒரு மிதப்பு இருக்கும் சார் இவங்களுக்குள்ள, என்ன பணம் வெளில வந்துடுற பாத்தியா அப்படின்ற ஒரு மிதப்பு. இனி தப்பு செய்யறவங்களுக்கு இது ஒரு பெரிய வழியா இருக்கும், நாமளும் பண்ணுவோம் இதே மாதிரி தப்பிச்சிருவோன்ற ஒரு நரேட்டிவ் செட் ஆகும்.
ம் ஓகே ம்
அதனால இவங்களுக்கு நீதி வெள்ளியே வென்றே ஆக வேண்டும், இவங்க தண்டனை பெற்றே ஆக வேண்டும். நீங்க கேட்குறீங்க என்ன இம்பாக்ட் கொடுத்தது? இன்னைக்கு எந்த தொலைக்காட்சி வேணா பாருங்க, திமுக பெரிய பின்னடைவு சார். இது ஒரு ரூலிங் பார்ட்டியா இருக்கிறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு மந்திரி சிறைக்கு போயிருக்காங்க. இப்போ ஒரு மந்திரி அங்க ஜாலியா இருக்காரு, உங்களுக்கு தெரியும்ல, நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி.
ம் ம்
அவர் இன்னைக்கும் புழல இருக்காரு. எதனால என்ன பண்ணாரு? ஏதோ தொண்டு, மக்கள் தொண்டு செய்து ஜெயில இருக்காரா?
அவர்
ஃபுல்லா மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு இன்னைக்கு ஜெயில இருக்கிறாரு.
ம்
அதே போன்று இரண்டாவது ஆளாக இன்னைக்கு பொன்முடி இருக்காரு.
ம்
முதலமைச்சர் எத்தனை பேர் தான் சொம்பு தூக்க முடியும்? செந்தில் பாலாஜி மாட்டினாரு, வீடியோ போட்டாரு, கண்டனம் தெரிவிச்சாரு. பொன்முடிக்கு அவர் என்ன பண்ண முடியும்?
இதான் சரி. இதுவே திமுக ஒரு பிளஸ்ஸாக கூட போகலாம். திமுக திமுக சொல்ற நைட்டு வேணா, அங்கே பாஜகவை எதிர்ப்பதால் தான் எங்கள் மீது இவ்வளவு கிராக் டவுன் வந்துட்டு இருக்கு.
சார், திமுகவுக்கு பிளஸ்ஸா போறதுக்கான ஒரு சாராம்சம் நீங்க சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது. எப்படி சாராம்சம் எப்படி பிளஸ்ஸா போக நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்?
ம் இல்ல
மக்கள் வந்து இல்ல மக்கள் வந்து எப்படி பிளஸ்ஸா பார்ப்பாங்க? நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி எதிர்க்கிறதுனால தான் நாங்க மாற்றுறோம். அப்போ ஒரு நல்லவனை எதிர்த்தினா உனக்கு தீமை நடக்குது, அப்ப நாங்க நல்லவன் வந்துட்டு போறோம். அதுதான் மக்கள்கிட்ட பிரதிபலிக்குமே தவிர ஐயோ ச்சே பாவம் அந்த திமுக காரங்க, இந்த பிஜேபி காரங்க ஏன்பா அப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லி தமிழகத்துல ஒரு ஜனங்க கூட சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் திமுக இருக்கவங்களுக்கே நல்லா வேணும் இவனுங்கெல்லாம், என்ன நாங்க சம்பாரிச்சோம், இவனை ஏத்தி வாங்கிட்டு போறான் அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. அதனால நீதிமன்றம் இவங்களை தவிர இல்லை சார், இந்த கேபினெட் மொத்தமும் அங்க போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். One by one one by one one by one வந்தே தீரும். இப்போ ஒரே ஒரு ஹாப்பி நியூஸ் சார், நியூஸை கேளுங்க சார். மக்கள் வந்து ஓ என்னதான் ஏன் சொல்ல வர அப்படின்னு கேட்பாங்க. ஒரே நியூஸ், அண்ணன் பொன்முடி சஸ்பெண்ட், சஸ்பெண்ட் இல்லை டிஸ்மிஸ்.
ம்
அங்க தேர்தல் நடக்க இருக்கு, மக்களே பார்த்து ஓட்டு போடுங்க, நல்ல நபருக்கு ஓட்டு போடுங்க, மோடியின் பக்கம் நிற்கும் நபருக்கு ஓட்டு போடுங்க. நான் அரசியல் செய்யலைங்க, நல்லதை சொல்றேன். இவ்வளவு நாள் இவங்க பண்ணது அரசியல் சார். எம்எல்ஏ வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சார், கரெக்டுங்களா?
ம்
அப்போ இன்னொரு ஆறு மாசம் தேர்தல் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். எம்பியோட எங்களுக்கு ஒரு எம்எல்ஏவும் கிடைக்க போறாங்க. அதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது
ஓகே. இப்போ நீங்கள் தேர்தல் நோக்கி சில நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இப்போ அடுத்த ஆறு மாசத்துல மக்கள் மன்றத்தில் இது எப்படி எடுத்துகிட்டு போய், இது மட்டும் இது மட்டும் இல்லை, வேற சில இஷ்யூஸ் அலிகேஷன் திமுக அரசு மேலே நீங்கள் வச்சுக்கிறீங்களா, அதை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்படி பாஜக எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
சார். திமுக கடந்த ரெண்டரை வருஷமா அலிகேஷன்லேயே தான் சார் கவர்மெண்ட் நடத்துறாங்க. ஏதாவது ஒன்று ஆக்கப்பூர்வமா பண்ணி அதை வச்சு நாங்க தான் அலிகேட் பண்ணி நாங்க கிட்ட பாருவாங்க பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் அலிகேஷன்லேயே தான் அந்த கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க.
ம்
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் சார். ரெண்டரை வருஷத்துல ஏதாவது ஒரு கிரெடிட் சொல்லுங்க சார். ஏன் சார் இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க? திமுக அதை பண்ணது கிரெடிட் ஆகுது சார், தப்பா பேசுறீங்க சார், சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது. அலிகேஷன்ல இருந்து தப்பிச்சு எப்படிடா ஓடுறதுன்னு ஓடுறாங்க, டக்குன்னு அடுத்த அலிகேஷன்ல மாட்டுறாங்க.
ம்
இதுதான் நடக்குது. இதுல அவங்க அப்பாவும் பையனும் பண்ற வேலையிலே பெரிய அலிகேஷன். ரெண்டாம் கடத்துல எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் அடுத்தது. அப்பா முதலமைச்சர் ஸ்டாலின், மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேர் பண்ற வேலையே தமிழக மக்கள் முகம் சுளிக்க வைக்கிற அளவு இருக்கு.
ம்
உதயநிதி ஸ்டாலின் ஒரு இதே மாதிரி ஒரு நேர்காணல பேசுறாரு. எங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணாரு, ஏ எங்கடா இருக்க அப்படின்னு கேட்டாரு. பா வீட்டு தான்ப்பா இருக்க அப்படின்னு சொன்னாரா. ஏ அங்க என்ன ஒரு மழை பெஞ்சிருக்கு பாக்கலையா?
ம்
ஐயோ அப்படியாப்பா. உடனே பகுதி செயலாளர் ஃபோன் பண்ணாரா, அங்க தண்ணியே நிக்கலன்ட்டாங்களா. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாரா. இதெல்லாம் யாருன்னு கேட்டா, எங்க போய் எங்க பாத்தீங்க?
ம்
இன்னைக்கு சார் நம்ம முதலமைச்சர் எல்லாம் வெள்ளமெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு தண்ணி வத்தக்கூடிய நேரத்துல முதலமைச்சர் திருநெல்வேலியில் எதுக்கு எதுக்கு வரீங்க? நாலு நாளா அங்க ஒரே பிரச்சனைகளா இருக்கு.
ம்
அப்பெல்லாம் தலை காட்டாத மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு ஏன் வரீங்க? இது வேற எல்லா நியூஸும் தலைப்பு செய்தி, முதலமைச்சர் திருநெல்வேலி டன் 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 டன். என்ன எதுக்கு வராரு?
ஓகே.
பையன் வந்தாரு போயாச்சு, யாருமே கண்டுக்கல, யாருமே அவரை வந்து மதிக்கல. காரணம், இந்த மாதிரி ஒரு கேவலமான நிர்வாகத்தை கொடுத்தா யார் சார் மதிப்பா? பப்ளிக் எப்படி மதிக்கும்?
சரி, ஓகே. இப்போ நீங்கள் திமுக அரசு நிர்வாகத்தை கடுமையாக வச்சுட்டீங்க. ஓகே, இப்போ திமுக அரசுக்கான மேண்டேட் வந்து இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு தான். அடுத்த ஆறு மாசத்துல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான மேண்டேட். ஓகே, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாலு சரி பத்தொம்போதுலையும் சரி பாஜக பெருசளவு பெரிய அளவுக்கு இங்கே நம்ம ஏ ஏற்றுக்கல. இன்னைக்கு களம் எப்படி இருக்கு? ஒரு நீங்க திமுக அரசு என்ன செய்த தவறுன்னு சொல்றீங்க, ஃபைன் சொல்லிக்கிறீங்க. பட் பாஜக அரசு டெல்லியில் செஞ்ச நன்மைகளை வந்து பெருசாக மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கலன்னு நினைக்கிறீங்களா?
Sir
என்னோட தனிப்பட்ட வியூ வந்து பிஜேபி வந்து more more over anti D M K பண்றாங்களே தவிர ப்ரோ பிஜேபி பண்றதே கிடையாது, ப்ரோ மோடி பண்றது இல்லை அப்படின்றத தான் நான்
sir actually we are ready to do pro B J P.
ஆ
நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்களுடைய சாதனைகளை சொல்றதுக்கு ஒரு நாள் பத்தாது.
ம்
I'm set percent sure. அதை நாங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு செஷன் வச்சு சொல்றதுக்கு தயாராக இருக்கும்.
ம்
ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஆன்டி டிஎம்கே பண்ணுறதுக்கு காரணம் சார், தினம் தீனி போடுறாங்க சார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு நாளாவது சரி விட்டுருப்பா, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, ஸ்டேட் நல்லபடியாக போச்சு, இன்னைக்கு நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னு ஒரு நாள் சொல்லுங்க.
ம் ம்
நிர்வாகமே நடக்கல சார். அப்போ யார் சார் கேள்வி கேட்கறது? நாங்கள் ஆன்டி டிஎம்கே பண்ணக்கூடிய ஒரே இயக்கம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி.
ஓகே,
எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு நிலைமையே வேற சார். ஏன்னு கேளுங்க, கேட்க ஆள் இருந்திருக்காது. ஏடிஎம்கே உட்கட்சி பூசல் உங்களுக்கு தெரியாது இல்லை, ஒரே உள்ள ஃபைட்டு, கேட்கறதுக்கு யார் இருக்கா? நம்ம குடைச்சல் கொடுக்கவே தான் நிர்வாகம் ஏதோ நடக்குது.
அது அது ஓகே சார். நான் தான் சொல்றேன், அந்த திமுகவுக்கு மக்கள் வந்து கொடுக்க போற மேண்டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான். நான் இருபத்தி நாலுல மத்திய அரசு கொடுக்குற மேண்டேட்ல இப்போ இப்போ நீங்க சொல்றீங்க திமுக நல்ல விஷயம் கேட்குறீங்களா, மக்கள் அதே மாதிரி மோடி அரசு என்ன நல்ல விஷயம் பண்ணி பண்றீங்கன்னு கேட்பாங்கல்ல.
இது ஒரு நல்ல விஷயம் சார். இது நீங்க சொல்றது அதர் ஸ்டேட்ஸ்க்கு இது ஒரு நீங்க சொல்ற நரேட்டிவ் செட் ஆகும் சார். தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் சார், இவங்க என்ன நன்மை செஞ்சு வந்தாங்கன்னு இவங்க சொன்னதே கிடையாது. யாரு? திமுக. இதுவரை நான் இதை பண்ணியிருக்கேன் எனக்கு ஓட்டு போட சொல்லியிருக்காங்களா? நான் இதை பண்ண போறேன் தயவுசெய்து ஓட்டு போடுவாங்க, காலில் கையில் விழுவாங்க, ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. இப்போ நீங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் சார். என்னன்னா, பிஜேபி ஏன் ப்ரோ பிஜேபி பண்ணல, பிஜேபி ஏன் சாதனை சொல்லல? காரணம் என்னன்னா, இவங்க சார் இடியாப்ப சிக்கல் மாதிரி சார். பிஜேபி அதை பண்ணுச்சு, பிஜேபி இதை பண்ணுச்சு, பிஜேபி நீட்டை கொண்டு வந்துச்சு, பிஜேபி முஸ்லீம்ஸ் அமைச்சிரும், பிஜேபி அது பிஜேபி இதுன்னு சொல்லி பொய்யையே சொல்லி கட்டமைச்சு வச்சிருக்காங்க சார்.
ம்
அந்த இடத்துல வந்து நான் ப்ரோ பிஜேபி பேசினா அது எடுபடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
என்ன திமுக இவ்வளவு சொல்றாங்க, இவங்க என்ன வந்துட்டு நான் அதை பண்ண இதை பண்ணுறாங்க, சரியில்லையே அப்படின்னு மக்கள் தப்பா கணக்கு போடுவாங்க. அந்த காரணத்தினாலதான் அந்த பிம்பத்தை முதல்ல உடைக்கணும் சார். இவங்க தப்பான ஒரு கட்டமைப்பை வளர்த்து வச்சிருக்காங்க. ஐயோ பிஜேபியா, ஐயோ அப்பா திமுக போடு, நாங்க தான் பாதுகாவலர்னு அப்பா அவன் பையனை பேனர்ல பார்த்துருப்பீங்க நீங்க, மாத்தி மாத்தி போஸ்டர் இருக்கு. அதை உடைக்கணும் சார். அந்த நரேட்டிவை உடைச்சாதான் நாங்க இங்க உள்ளே வர முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா? மக்களுக்கு எங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் உண்டு, நல்லா செய்யறாங்க, மோடி கவர்மெண்ட் நல்லா செய்யுது.
ஓகே
இன்னைக்கு எல்லா கண்ட்ரீஸ்லையும் சார் எல்லா ஜனங்கள்லாம் நியூஸ் பார்க்குறாங்க sir. We are all very technologically advanced. பழைய மாதிரிலாம் இவங்க பழைய கதையெல்லாம் பேசி கோவிந்தா கோவிந்தாலாம் போட முடியாது. நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இந்த நரேட்டிவை உடைச்சதன் கையோட மத்திய அரசு என்ன செய்ததுன்னு சொல்லி அதை சொல்லக்கூடிய திராணியும் தெம்பும் எங்களுக்கு நிச்சயம் உண்டு.
ஓகே சார், ஓகே சார், உங்கள் அடுத்த கட்ட அரசியலுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். இவ்வளோ தூரம் வந்து எங்களை இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி நன்றி.